தேவி வருவாள் என் வீட்டில், தேவி மகாத்மியம் நான் கேட்பேன். தடியும் ஜடையும் தரித்த எத்தனை யோகியர் இங்கே வருவர். இறைவனை பெற்றால் எல்லாவற்றையும் பெறுவோம். பணமே மண், மண்ணே பணம், பொன்னே மண், மண்ணே பொன் என்று கூறி எல்லாவற்றையும் துறந்தேன். கங்கை நீரில் எறிந்தேன். இதனால் ஒருவேளை மகாலட்சுமி கோபம் கொள்வாளோ என்ற பயம் வந்துவிட்டது. அவளது செல்வத்தை அவமதித்திருக்கிறேன். ஒருவேளை என் உணவை முட்டை செய்து விடுவாளோ என்று தோன்றியது. உடனே, அம்மா நீயே வேண்டும், வேறெதுவும் வேண்டாம் என்று கூறினேன். அவளை பெற்றால் எல்லாம் பெறுவோம். பவநாத் சிரித்தவாறே, இதுதான் வியாபாரியின் சாமர்த்தியம் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், ஆமாம், சாமர்த்தியம்தான். ஒரு சாதகன் முன் இறைவன் தோன்றி, உன் தவத்தைக் கண்டு மிகவும் மகிழ்ந்தேன், ஒரு வரம் கேட்டுக்கொள் என்றார். அதற்கு சாதகன், எம்பெருமானே, வரம் தர விரும்பினால் நான் என் பேரனுடன் தங்கத்தட்டில் சாப்பிட அருள்வாய் என்று கேட்டான். ஒரு வரத்தில் பல வரங்களை கேட்டுவிட்டான். பணம், காசு, பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் எல்லாம் ஆகிவிட்டது. எல்லோரும் சிரித்தனர். பக்தர்கள் அறையில் இருந்தனர். ஹாஸ்ரா வராந்தாவில் அமர்ந்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஹாஸ்ராவுக்கு என்ன வேண்டுமாம் தெரியுமா? பணம் வேண்டும். வீட்டில் கஷ்டம், சிறிது கடனும் உண்டு. இவன் ஜெபம் தியானம் செய்கிறான் என்பதற்காக இறைவன் பணம் அளிப்பான் என்று நினைக்கிறான். ஒரு பக்தர் கேட்டார், இறைவனால் நமது ஆசைகளை நிறைவேற்றி வைக்க இயலாதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது அவரது திருவுள்ளம். ஆனால் ஒன்று, பிரேமை பித்து பிடித்த நிலை ஏற்படாவிட்டால் அவர் எல்லா சுமைகளையும் ஏற்பதில்லை. சிறு குழந்தையின் கையை பிடித்து இழுத்து வந்து சாப்பிட செய்வார்கள். முதியவர்களை யார் அவ்வாறு அழைத்து வருவார்கள்? இறைவனை சிந்தித்து சிந்தித்து நமது சுமையையே நம்மால் சுமக்க முடியாத நிலை வரும்போதுதான் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்வார். ஹாஸ்ராவிற்கு குடும்பத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லை. அவனது மகன் ராம்லாலிடம், அப்பாவை வீட்டிற்கு வர சொல்லுங்கள், அவரிடம் நாங்கள் எதையும் கேட்க மாட்டோம் என்று கூறினான். இதை கேட்டபோது எனக்கு அழுகையே வந்துவிட்டது. ஹாஸ்ராவின் தாயார் ராம்லாலிடம், அவனை ஒருமுறை வீட்டிற்கு வர சொல், அவனை வீட்டிற்கு அனுப்பும்படி உன் சித்தப்பாவை நான் கேட்டுக்கொண்டதாக சொல் என்றாள். நான் ஹாஸ்ராவிடம் சொன்னேன். அவன் கேட்கவில்லை. தாய் என்ன சாதாரணமானவளா? எத்தனையோ விதங்களில் தாயை சமாதானம் செய்த பிறகுதான் சைத்தன்ய தேவர் வீட்டை விட்டு வெளியேற முடிந்தது.
சசிதேவி கேசவ பாரதியை வெட்டி போட்டு விடுவேன் என்றாள். சைத்தன்ய தேவர் பல விதங்களில் அவளை சமாதானப்படுத்தினார். அம்மா, நீ உத்தரவு கொடுக்காமல் நான் போக மாட்டேன். ஆனால் குடும்பத்தில் வாழுமாறு என்னை கட்டாயப்படுத்தினால் என் உயிர் தங்காது. அம்மா, நீ விரும்பும் போதெல்லாம் என்னை பார்க்கலாம். நான் அருகிலேயே தங்கியிருப்பேன். இடையிடையே வந்து காணவும் செய்வேன் என்று கூறினார். இதன் பிறகே சசிதேவி அனுமதித்தாள். தாய் உயிருடன் இருந்தது வரை நாரதர் தவ வாழ்வை மேற்கொள்ளவில்லை. தாய்க்கு சேவை செய்ய வேண்டுமல்லவா? அதனால் அவளது மறைவுக்குப் பிறகே அவர் சாதனைக்காக வெளியே சென்றார். பிருந்தாவனத்திலிருந்து திரும்பி வர எனக்கு சிறிதும் மனமில்லை. கங்காமையுடன் தங்குவதற்கு முடிவாயிற்று. அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. என் படுக்கை எங்கே இருக்கும், கங்காமாயியின் படுக்கை எங்கே இருக்கும் என்பதெல்லாம் முடிவாயிற்று. இனி கல்கத்தாவிற்கு திரும்ப மாட்டேன். எவ்வளவு நாட்கள்தான் அந்த மீனவ பெண்ணின் உணவை சாப்பிடுவது என்றெல்லாம் தீர்மானித்து வைத்திருந்தேன். ஆனால் ஹிருதயன் நீங்கள் கல்கத்தாவிற்கு வரவேண்டும் என்று அழைத்தான். ஒருபுறம் அவன் இழுக்க, மறுபுறம் கங்காமாயி இழுத்தார். அங்கே தங்கத்தான் மிகவும் நான் விரும்பினேன். அந்த வேளையில்தான் என் தாயின் நினைவு வந்தது. அவ்வளவுதான், எல்லாம் மாறிவிட்டன. அவள் வயதானவள். அவளை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் கடவுள் கடவுள் சிந்தனையெல்லாம் தலைகீழ்தான். அதைவிட அவளிடம் செல்வதுதான் நல்லது. அங்கு சென்று அமைதியான மனதுடன் தெய்வ சிந்தனை செய்வோம் என்று முடிவு செய்தேன். நரேந்திரரிடம் கூறினார், நீ சிறிது ஹாஸ்ராவுக்கு சொல்லக்கூடாதா? சில நாட்களுக்கு முன்பு என்னிடம், ஆகட்டும், நான் ஊருக்கு போகிறேன், மூன்று நாட்கள் தங்கிவிட்டு வருவேன் என்றான். ஆனால் பிறகு எல்லாம் பழைய கதைதான். பக்தர்களிடம் கூறினார், இன்று கோஷ்பாடா போஷ்பாடா என்ற தேவையற்ற எத்தனையோ பேச்சுக்கள் நடந்துவிட்டன. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இன்னும் சிறிது ஹரிநாம சங்கீர்த்தனம் நிகழட்டும். பருப்பும் கிருப்பும் சாப்பிட்ட பிறகு இனி சிறிது பாயாசம் வரட்டும். நரேந்திரர் பாடினார். குருதேவர் ஆடினார். சுற்றி சுற்றி வந்து ஆடினார். பக்தர்களும் பாடிக்கொண்டே அவருடன் ஆடினர். ஒரே ஆனந்தம். பாட்டு நிறைவுற்றதும் குருதேவர் பாடத் தொடங்கினார். அன்னையாம் காளி நாளும் அரனுடன் ஆடல் பூண்டு பொன்மைய பேரானந்த புனலிலே ஆழ்ந்து நின்றாள். மாவும் சேர்ந்து பாடுவதைக் கண்டு குருதேவர் மிக்க ஆனந்தம் அடைந்தார். பாடல் முடிந்தது. குருதேவர் சிரித்தவாறே மாவிடம், மிருதங்கம் இருந்திருந்தால் நல்ல சூடு பிடித்திருக்கும். தாக் தாக் தா தின் தாக் தாக் தா தின் என்றெல்லாம் சொல்லி வாசிக்க வேண்டும் என்றார். பாட்டு நிறைவுற்ற போது மாலை பொழுது ஆகிவிட்டிருந்தது.
புதன், அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு, ஏகாதசி. குருதேவர் தட்சிணேஸ்வரத்திலிருந்து அதரின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். நாராயணனும் கங்காதரரும் உடனிருந்தனர். வழியில் குருதேவருக்கு திடீரென்று பரவச நிலை ஏற்பட்டது. அந்த நிலையில், நான் ஜெபமாலையுடன் ஜெபம் செய்வதா? தூ தூ, இந்த சிவன் பாதாளத்தை பிளந்து கொண்டு வந்தவன், சுயம்புலிங்கம் என்றார். அதரின் வீட்டை அடைந்தார். அங்கு பல பக்தர்கள் கூடியிருந்தனர். கேதார், விஜயர், பாபுராம் முதலிய பலரும் வந்திருந்தனர். பாடகரான வைஷ்ணவ சரணும் வந்திருந்தார். குருதேவரின் கட்டளைப்படி அவர் நாள்தோறும் அலுவலகத்திலிருந்து திரும்பியதும் வைஷ்ணவ சரணை பாட சொல்லி கேட்பார். வைஷ்ணவ சரணின் பாட்டு மிக இனிமையாக இருக்கும். அன்றும் அவர் பாடுவதாக இருந்தது. குருதேவர் அதரின் வரவேற்பறையில் வந்தார். பக்தர்கள் எழுந்து குருதேவரின் திருவடிகளை வணங்கினர். அவர் சிரித்த முகத்துடன் திகழ்ந்தார். அவர் அமர்ந்ததும் பக்தர்களும் அமர்ந்தனர். கேதாரும் விஜயரும் குருதேவரை வணங்கியதும் அவர் நாராயணனையும் பாபுராமையும் அழைத்து அவர்கள் இருவரையும் வணங்குமாறு கூறினார். பக்தி ஏற்படுமாறு இவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று அவர்களிடம் சொல்லவும் செய்தார். நாராயணனை காட்டி, இவன் மிகவும் எளிய சுபாவம் உடையவன் என்றார். பக்தர்கள் பாபுராமையும் நாராயணனையும் கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கேதார் முதலியவர்களிடம், உங்களை வழியிலேயே கண்டது நல்லதாயிற்று. இல்லாவிட்டால் நீங்கள் காளி கோவிலுக்கு சென்றிருப்பீர்கள். இறைவனது திருவுள்ளத்தால் உங்களை சந்திக்க முடிந்தது. கேதார் கூப்பிய கைகளுடன் பணிவாக, இறைவனின் திருவுள்ளம் அது உங்கள் திருவுள்ளம் என்றார். குருதேவர் சிரித்தார். சங்கீர்த்தனம் ஆரம்பமாயிற்று. ராதை கிருஷ்ணன் சந்திப்பில் தொடங்கி ராசலீலையில் சங்கீர்த்தனம் நிறைவுற்றது. ராதை கிருஷ்ணன் சந்திப்பு பாடல்கள் தொடங்கியதும் குருதேவர் பிரேமானந்தம் பொங்க ஆடத் தொடங்கினார். பக்தர்களும் பாடிக்கொண்டே அவரை சுற்றி வந்து ஆடத் தொடங்கினர். கீர்த்தனம் முடிந்ததும் எல்லோரும் உட்கார்ந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் வைஷ்ணவ சரணை காட்டி விஜயரிடம், இவர் நன்றாக பாடுகிறார். பிறகு பொன்னொழி திகழும் என்ற பாடலை பாட சொன்னார். வைஷ்ணவ சரண் பாடினார். பாட்டு முடிந்ததும் குருதேவர் விஜயரிடம் எப்படி என்று கேட்டார். அதற்கு விஜயர் அற்புதம் என்று பதிலளித்தார். குருதேவர் சைத்தன்யரின் பாவனையில் ஆழ்ந்தவராய் பாடினார். உள்ளொளிக்கோர் உறைவிடமாம் கௌராங்கர் உள்ளொளியில் மூழ்காரோ, மாவும் கூடவே பாடினார். பாட்டு முடிந்ததும் வைஷ்ணவசரன் மற்றொரு பாட்டை தொடங்கினார். இன்னிசை யாழே எப்பொழுதும் இசைப்பாய் ஹரியின் திருப்பெயரை. குருதேவர் பாடகர்களைப் போல் பாட்டுடன் ராகத்தையும் ஆலாபனை செய்தார். வைஷ்ணவ சரணிடமும் அப்படி ஆலாபனைகளுடன் பாடுமாறு கூறினார். வைஷ்ணவ சரண் மீண்டும் பாடினார். துர்கையின் பெயரை என்ற நா சொல்லிய வண்ணம் இருக்கட்டும். குருதேவர் அவருடன் கடைசி நான்கு வரிகளை திரும்ப திரும்ப பாடினார். பாடகர் வேறொரு பாட்டை பாடினார். கேதாரும் வேறு சில பக்தர்களும் வீடு திரும்புவதற்காக எழுந்தனர். கேதார் குருதேவரை வணங்கி, சுவாமி, விடைபெறுகிறேன் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதரிடம் விடைபெற்று கொள்ளாமல் போகிறாயா? அது மரியாதை குறைவு அல்லவா என்றார். கேதார் கூறினார், தஸ்மின் துஷ்டே ஜெகத் துஷ்டம். நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள், அது நாங்கள் அனைவரும் இருப்பதற்கு சமம். எனக்கு உடல்நலம் சரியாக இல்லை. சமுதாய கட்டுப்பாடுகளுக்கும் பயப்பட வேண்டியுள்ளது. ஏற்கனவே ஒருமுறை இத்தகைய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டுள்ளேன். கேதார் பிராமணர், அதர் பொற்கொல்லர். பொற்கொல்லரின் வீட்டில் சாப்பிட தயங்கினார். விஜயர் குருதேவரை காட்டி, இவரை விட்டுவிட்டா போவது? அப்போது குருதேவரை சாப்பிட அழைத்து செல்வதற்காக அதர் வந்தார். உள்ளே இலைகள் போடப்பட்டிருந்தன. குருதேவர் எழுந்தார். விஜயரையும் கேதாரையும் பார்த்து, என்னுடன் வாருங்கள் என்றார். விஜயர், கேதார், மற்ற பக்தர்கள் எல்லோரும் குருதேவருடன் அமர்ந்து பிரசாதம் உட்கொண்டனர். சாப்பாட்டிற்கு பிறகு குருதேவர் மீண்டும் விருந்தினர் அறையில் வந்து அமர்ந்தார். விஜயரும் மற்ற பக்தர்களும் அவரை சுற்றி அமர்ந்தனர். கேதார் கூப்பிய கைகளுடன் மிக பணிவான குரலில் குருதேவரிடம், சாப்பிடுவதற்கு நான் தயங்கியதற்காக மன்னிக்க வேண்டும் என்றார். குருதேவரே உண்ணும்போது நான் எம்மாத்திரம் என்று கேதார் நினைத்து கொண்டார் போலும். கேதாரின் அலுவலகம் டாக்காவில் இருந்தது. அங்கு பக்தர்கள் பலர் அவரிடம் வருவார்கள். சந்தேஷ் போன்ற பல இனிப்புகளை அவருக்காக கொண்டு வருவார்கள். அந்த விஷயங்களையெல்லாம் அவர் குருதேவருக்கு கூறினார். கேதார் பணிவுடன், பலரும் எனக்கு உணவு தர முன் வருகிறார்கள், என்ன செய்வது, கட்டளையிடுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பக்தனாக இருந்தால் அவன் சண்டாளன் ஆனாலும் அவனுடைய உணவை சாப்பிடலாம். ஏழாண்டு கால இறைப்பித்து நிலைக்கு பிறகு நான் காமார்புகூருக்கு சென்றிருந்தேன். அப்போது என்னென்ன நிலைகளிலெல்லாம் கடக்க நேர்ந்தது. விலைமகள் கூட எனக்கு சாப்பாடு தந்துள்ளாள். ஆனால் இப்போது அது முடியாது.
கேதார் விடைபெற்று கொள்வதற்கு முன்பு மெல்லிய குரலில், சுவாமி, எனக்கு சக்தி தாருங்கள். பலர் வருகிறார்கள். எனக்கு என்ன தெரியும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எல்லாம் சரியாகும். உண்மையாக இறைவனிடம் மனம் இருந்தால் எல்லாம் சரியாகும். கேதார் விடைபெற்று செல்லும் முன் வங்கவாசி என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யோகேந்திரர் வந்தார். குருதேவரை வணங்கிவிட்டு உட்கார்ந்தார். உருவம் அருவம் பற்றிய பேச்சு எழுந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கடவுள் உருவம் உடையவர், உருவம் இல்லாதவர், இன்னும் எத்தனையோ. அவை நமக்கு தெரியாது. அவர் உருவமற்றவர் மட்டுமே என்று சொல்வது எப்படி சரியாகும்? யோகேந்திரர் கூறினார், பிரம்ம சமாஜத்தில் ஓர் அற்புதம் அதுதான். பனிரெண்டு வயதே உள்ள சிறுவன், அவனும் அருவத்தை காண்கிறான். ஆதி பிரம்ம சமாஜத்தில் உருவ வழிபாட்டிற்கு அவ்வளவு எதிர்ப்பு இல்லை. அவர்கள் பக்தர்களின் வீட்டில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொள்ளலாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், இவர் வெகு அழகாக கூறுகிறார். சிறுவனும் அருவமாக காண்கிறான். அதர் கூறினார், சிவநாத் உருவ கடவுளை ஒப்புக்கொள்வதில்லை. விஜயர் கூறினார், அது அவருடைய அறியாமையால் விளைந்த தவறு. இவர் கூறுவது போல் பச்சோந்தி சில வேளைகளில் இந்த நிறம், சில வேளைகளில் வேறு நிறம். மரத்தடியில் இருப்பவர்தான் அதை சரியாக அறிய முடியும். திரைச்சீலையில் தீட்டப்பட்டது போல் எத்தனையோ தேவதேவியரை தியான வேளையில் கண்டேன். அவர்கள் எவ்வளவோ பேசினர். குருதேவரிடம் போனால் அவர் எனக்கு எல்லாவற்றையும் உணர்த்துவார் என்று நான் சொல்லிக் கொண்டேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்கள் கண்டது சரியே. கேதார் கூறினார், பக்தர்களுக்காக இறைவன் உருவம் கொள்கிறார். பக்தன் பிரேமை வசப்பட்டு இறைவனை உருவத்துடன் காண்கிறான். துருவனின் முன்னால் எம்பெருமான் தோன்றிய போது அவன் அவரிடம், பிரபோ, உமது குண்டலங்கள் ஏன் ஆடவில்லை என்று கேட்டான். அதற்கு அவர், நீ ஆட்டினால் ஆடும் என்று கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். உருவம் அருவம் எல்லாவற்றையும் தான். காளி கோவிலில் தியானம் செய்து கொண்டிருந்த போது ரமணி என்ற விலைமகளின் உருவத்தில் தேவியை கண்டேன். அம்மா, நீ இந்த உருவத்தையும் தாங்கியிருக்கிறாயா என்று கேட்டேன். ஆகவேதான் எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன். இறைவன் எப்போது எந்த உருவத்தில் காட்சி தருவார், நம்முன் வருவார் என்று சொல்ல முடியாது. இவ்வாறு கூறிவிட்டு குருதேவர் பாடத் தொடங்கினார். பரவச பித்தன் ஒருவன் வந்துள்ளான், பரவிடும் அவன் யாரென சொல்ல இந்து துறவியோ இல்லை அவன் முஸ்லீம் துறவியோ யார் அறிவார்? விஜயர் கூறினார், கடவுள் எல்லையற்ற சக்தி படைத்தவர். இன்னொரு உருவத்தில் காட்சி தர அவரால் முடியாதா என்ன? மனிதன் ஒரு தூசியிலும் தூசி. இறைவனை பற்றிய முடிவுக்கு வர அவன் புறப்படுகிறான். என்ன ஆச்சரியம்!
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிறிது கீதை, சிறிது பாகவதம், சிறிது வேதாந்தம் படித்துவிட்டு நான் எல்லாம் அறிந்து கொண்டதாக நினைக்கிறான் மனிதன். எறும்பு ஒன்று சர்க்கரை குன்றை அடைந்தது. ஒரு பொடியை தின்றதும் அதன் வயிறு நிறைந்துவிட்டது. மற்றொரு பொடியை வாயில் கவ்வியவாறு தனது புற்றை நோக்கி சென்றது. செல்லும்போது அடுத்த முறை வந்து குன்றை எடுத்து செல்வேன் என்று எண்ணியது. எல்லோரும் சிரித்தார்கள்.